இன்றைக்கு பங்குனி உத்திரம் 2017 மதியம் 2 மணிக்கு அடியேன் இங்கு ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு அங்கு தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஐயப்பன் கனவிலே தோன்றி ஒரு தமிழ் சொல்லிக் கொடுத்தார். தேடப்படுகின்ற இறைவனை இழைவன் என்று அழைப்பதே சரியானது என்று தமிழ் சொல்லிக் கொடுத்தார். அதனால் தமிழ் என்பது இறைவனது மொழி என்பதற்கு இது இன்னும் ஒரு அத்தாட்சி. ஐயப்பன் வாழ்கின்ற கடவுள் என்பதற்கும் என் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளது. இறைவனே தமிழை வளர்க்கிறான் என்பதனால் தமிழ் அழிந்து விடுமோ என்று யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் ஐயப்பன் சொல்லிக் கொடுத்த அந்த தமிழை சொல்கிறேன். தேடப்படுகின்ற இறைவனை இழைவன் என்று அழைப்பதே சரியானது. இது இன்றைக்கு அடியனுக்கு Ayyappa சுவாமிகள் சொல்லிக் கொடுத்த தமிழ். உங்கள் அனைவரோடு இதை பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி இழைவன் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறதா, அது எங்காவது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. முதன் முதலாகத்தான் ஐயப்பன் மூலமாக தான் கேள்விப்படுகிறேன். ஆனால் நீங்கள் யாராவது இது தெரிய வரும் பட்சத்தில் இதை பற்றிய தகவல்கள் இது முற்காலத்திலே பழக்கத்தில் இருந்திருக்கிறது எல்லாம் தெரிய வரும் பட்சத்தில் தமிழ் அறிஞர்களோ மற்றவர்களோ தயவுசெய்து அதை என்னோடு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணம்.